உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம்.
அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 77ஆம் சங்கீதம் 14வது வசனத்திலே வரக வாசிக்கிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவனுக்கு பரிசுத்த வேதாகமத்தில் அநேக பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பெயர்தான் அதிசயமானவர். பக்தனாகிய யோபு சொல்லுவதை கவனித்து பாருங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத, எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறவர் என்று சொல்லி நம்முடைய தேவனை புகழ்ந்து பாடுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அற்புதங்களை செய்த பொழுது யூதர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், அதிசயப்பட்டார்கள். அதற்கு காரணம், அதுவரை அவர்கள் கண்டிராததான அற்புதங்களை அவர்கள் அப்பொழுது உடனடியாக பார்த்த பொழுது அவர்கள் அப்படியே அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்ததான அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டு அவர்கள் சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஒருமுறை ஒரு தேவனுடைய தாசனிடத்திலே ஒரு புற்றுநோய், கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டதான ஒரு அம்மா கடந்து வந்திருந்தார்கள். அவர்கள் கடந்து வந்து தேவனுடைய தாசனிடத்திலே ஜெபிக்கும்படியாக முழங்கால் படியிட்ட பொழுது அவர் அவர்களுடைய தலையில கை வைத்து ஜெபித்தார். ஜெபித்து ஒரு வசனத்தை எழுதி கொடுத்து, இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள், அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதத்தையும் விடுதலையும் கொடுப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு ஜெபித்து ஆலோசனை சொல்லி அனுப்பினார்கள். நடந்தது என்ன? விசுவாசம் ஜெயம் கொண்டது. கர்த்தர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார். காரணம், அவர் அதிசயம் செய்கிற தேவன். அவர் நம்முடைய தேவனாய் காணப்படுகிறபடினாலே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் இப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வதற்கு அவரால் மாத்திரம்தான் கூடும். அவரை விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில என்ன தேவையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வியாதியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பலவீனங்களா இருக்கட்டும், சகலவற்றையும் சுகப்படுத்துவதற்கு நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவால் கூடும். நீங்கள் ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். அவர் மேல் நம்பிக்கை வைத்தவர்களாய், அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை நோக்கி பார்க்கிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். தேவ சமூகத்திலே காத்திருங்கள், கண்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஜெபிக்கலாமா?
உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் அற்புதங்களை செய்கிறவர் ராஜா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் இந்த பூமியில் இருந்த போது அநேக அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்து ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பரிபூர்ணத்தை நீர் கொண்டு வந்தீரே. இதுபோல ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்ய போகிறபடினால், அற்புதங்களை செய்ய போகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அற்புதத்துக்காய் அதிசயத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் அப்படியே செய்வீராக. அவர்களுக்கு ஏற்ற விசுவாசத்தின்படி என் தகப்பனோடு கட்டளையிடுங்கப்பா. யாவரையும் பலப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நம்பியிருக்கோம் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.